ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற மற்றொரு தொழிற்சாலை ஒன்றை போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இது மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற 5 பாதாள உலக குழு முக்கிய உறுப்பினர்கள், அதில் மிகவும் முக்கியமானவர் கெஹல் பத்ர பத்மே. இந்த கெஹல் பத்ர பத்மே வந்து இலங்கையில வந்து போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து, அதாவது மூலப்பொருட்களை வந்து இறக்குமதி செய்து இலங்கையில முதல் முறையாக ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலையை நிறுவியவர். இதெல்லாம் ஒரு பெருமை இல்லை, ஆனால் சொல்ல வேண்டியிருக்கு, அதனால சொல்றோம். இந்த கெஹல் பத்ர பத்மே பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல இருந்து மூலப்பொருட்களை இறக்குமதி செய்து இலங்கையில ஐஸ் உற்பத்தி சாலையை வந்து உருவாக்கினவர். ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி சாலையை எங்கேன்னு சொன்னா நுவரெலியால. அப்ப நுவரெலியால வந்து ஒரு வீட்டுல வந்து ஐஸ் உற்பத்தி சாலை இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அதே வந்து நாட்டு மக்களுக்கு சிட்டியான ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இப்ப வெளிநாட்டில இருந்து ஐஸ் போதைப் பொருளை வந்து கடத்தி கொண்டு வரது வேற பிரச்சனை, ஆனா உள்நாட்டுல நீங்க உற்பத்தி தொழிற்சாலை போடுற அளவுக்கு வளர்ந்துக்கிறீங்களான்னு சொல்லி மக்கள் அதிர்ச்சியாக இருக்கும்போது இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு இடத்துல அங்கேயும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போதைப் பொருள் ஐஸ் போதைப் பொருள் வந்து உற்பத்தி நடந்திருக்குது. அது சம்பந்தப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த இடம் வந்து எங்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்தை கேள்விப்பட்டாலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள். ஹம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய மயூரபுர என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்த ஒரு வீட்டை வந்து இன்னைக்கு போலீசார் சுற்றி வளைச்சு தேடி பார்த்தா அங்க வந்து ஐஸ் போதைப் பொருள் ஏற்கனவே உற்பத்தி செய்து கிட்டத்தட்ட 14 கிலோ உற்பத்தி செய்து அதை ஏற்கனவே வெளியே அனுப்பிட்டார்களாம் விற்பனைக்கு. அந்த 14 கிலோவும் எங்கெங்க போச்சுது, யார் யாருடைய வாழ்க்கையை நாசமாகிச்சு என்று சொல்லி தெரியல. எனவே 14 கிலோவை ஏற்கனவே வித்தாச்சு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் கிட்டத்தட்ட 50 லிட்டர் கெமிக்கல் எல்லாம் அங்க இருந்ததாம். அதோட ஒரு நபரும் அங்க இருந்திருக்கிறார், அவரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு வந்து 20 வயசு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீட்டை வந்து போலீசார் எப்படி அடையாளம் கண்டார்கள், எப்படி அவர்களுக்கு தகவல் கிடைச்சு என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், கெஹல் பத்ர பத்மே வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா குடு நிலங்க என்று சொல்லி இன்னும் ஒரு ஆளும் வந்து கைது செய்யப்பட்டவர், குடு நிலங்க என்று சொல்லி. அதுக்கு பிறகு அந்த குடுநிலங்க வந்து போலீசாருக்கு சில அதிர்ச்சி ஊட்டும் தகவல்களை சொல்லி இருக்கிறார். என்னென்னு சொன்னா இந்த மாதிரி தானும் கெஹல் பத்ர பத்மையும் சேர்ந்து இன்ன இடத்துல, அதாவது ஹம்பாந்தோட்டையில மயூரபுரத்துல வந்து அங்க ஒரு வீட்டை வந்து எடுத்து அங்க வந்து ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்கிறோம் என்று சொல்லி, நுவரெலியால மட்டுமில்லாமல் இங்கேயும் வச்சு நாங்கள் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்கிறோம் என்று சொல்லி அவர் ஒரு தகவலை கொடுத்தது மட்டுமில்லாமல் இதுக்கு பொறுப்பாக இருந்தவர் வந்து சம்பத் பண்டார் என்று சொல்லப்படுற தன்னுடைய கூட்டாளி என்று சொல்லி தகவல்களை கொடுத்துக்கிறார் போலீஸுக்கு. அதுக்கு பிறகு அந்த சம்பத் பண்டாரவை பிடிச்சி அவரை வச்சு விசாரிக்கும் போது அவர் தான் அந்த வீட்டை வந்து அடையாளம் காட்டியிருக்கார். அந்த வீட்டில் வந்து இன்னும் ஒரு 20 வயதுடைய இளைஞர் ஒருவர், அவரும் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். இப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளோட ஒரு ஆள் சம்பந்தம் என்று சொல்லி நிறைய பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்படுறார்கள். இந்த கைது செய்யப்படுற ஒவ்வொருத்தருக்குமே வந்து தனித்தனிய பேர்கள் இருக்கும். பேர்கள் சும்மா பேர்கள் இருந்தால் மட்டும் பரவாயில்ல, அவைக்கு ஒரு அடமொழி வேறு, அவைன்ற சாதனைக்கு அவைக்கு ஒரு அடமொழி வேறு. அடமொழிகள் எப்படி இருக்கும் சொன்னா அந்த ஊர்களோட பேர் தான் இருக்கும். இப்ப கெகல் பத்ர பத்மே, அவர்கிட்ட பேர் வந்து பத்மே என்று சொன்னா முன்னுக்கு கெகல் பத்ர என்ற ஒரு அடமொழி.
அதே மாதிரி சஞ்சீவ என்று சொன்னா முன்னுக்கு கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லி இந்த மாதிரி அவையின் சாதனைக்கு அவைக்கு ஒரு ஊருன்ற பேர் முன்னுக்கு தேவைப்படுது. ஸோ அவன் பேர்கள் எல்லாத்தையும் நான் தவிர்த்து வரேன். இந்த மாதிரி நிறைய பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்படுகிறார்கள். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஹம்பாந்தோட்டையில் இன்னும் ஒரு ஐஸ் உற்பத்தி சாலை போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து ஒரு வாகனம் ஒன்றையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதாவது ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்து அதை விநியோகிக்கத்தானே வேணும், சப்ளை பண்ணத்தானே வேணும், அதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு வாகனம். சரி என்று அந்த வாகனத்தை கைப்பற்றி அதனுடைய நம்பர் பிளேட் மற்ற மற்ற விவரங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தா அந்த வாகனம் ஏற்கனவே ஒரு தடவை போலீஸ்ல வந்து பிடிபட்டிருக்காம். போலீஸ்ல பிடிபட்டு அந்த போலீஸ் அதிகாரிகள் இருப்பினம் தான் அதுல செக் பண்ண அதிகாரிகள் அவையில் வந்து அதை கண்ணும் காணாம விட்டிருக்கணும் என்று சொல்லி இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. யோசிச்சு பாருங்க, ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்து அதை எடுத்துக்கொண்டு போகக்குள்ள வாகனத்துல போலீஸ் மறிக்குது. போலீஸ் என்ன செய்திருக்கணும், அன்றைக்கே அந்த வாகனத்தையும் கைப்பற்றி அந்த வாகனத்தில் இருந்த ஆட்களையும் அரெஸ்ட் பண்ணி அதோட சம்பந்தப்பட்ட எல்லாரையும் பிடிச்சிருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த 14 கிலோ போதைப் பொருள் வந்து வெளியில போயிருக்காது, அதுல வந்து நிறைய பேற்ற வாழ்க்கை வந்து நாசமாயிருக்காது. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, போலீஸுக்குள்ளேயும் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறபடியால போலீஸுக்குள்ளேயே நிறைய களையெடுப்புகளும் சுத்தப்படுத்தல்களும் செய்ய வேண்டியிருக்கிறதால போலீஸ் வந்து கண்ணும் காணாமலும் விட்டுட்டுது. நான் நினைக்கிறேன் போலீஸ் மறிக்கையாக சொல்லியிருப்பினம் போல நடக்குது, இந்த வாகனத்தை வந்து மறிக்காதீங்க, இது வந்து கெகல் பத்திர பத்மையினுடைய வாகனம், பிறகு அவர் வந்து உங்களையும் சுற்றுவார் என்று சொல்லி விரட்டிச்சினமா அல்லது மறிச்ச போலீஸ்காரர் கொஞ்சம் காசு தூக்கி கொடுத்துச்சினமா என்னவோ தெரியல. போலீஸ் வந்து அந்த வாகனத்தை செக் பண்ணி எழுதி போட்டு அதை அப்படியே விட்டுட்டு என்று சொல்லி இப்ப ரெக்கார்ட்ஸ்ல இருந்து தெரிய வந்திருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, இதே மாதிரி இன்னும் எத்தனை வீடுகள், இன்னும் எத்தனை ரகசியமான இடங்கள்ல இந்த ஐஸ் போதைப் பொருட்களை வந்து உற்பத்தி செய்யறான்னு சொல்லி தெரியல. அது மட்டும் இல்லாமல் 2 கண்டெய்னர்ஸுக்குள்ள வந்து இந்த மூலப்பொருட்கள் கொன்றப்பட்டது. அதுல வந்து கொஞ்சம் தான் இப்ப மீட்கப்பட்டிருக்குது. இன்னும் எங்கெங்க பதுக்கி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. எனவே போக போகத்தான் இது எல்லாமே மீட்கப்படும். என்ன பிரச்சனை சொன்னா, எங்கேயோ தென்னிலங்கையில தான் இந்த சம்பவம் நடக்குதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் பேசாம இருக்க முடியாது. அங்க உற்பத்தி செய்து வடக்கு கிழக்குக்கு அனுப்புவாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு காசு தானே தேவை. எங்க அனுப்பினா நிறைய காசு வரும் பார்த்து போட்டு அந்த இடமெல்லாம் அனுப்புவாங்க. எனவே இதுல பாதிக்கப்படுறது எங்களுடைய மக்களும் தான். எனவே இந்த சகல ஐஸ் உற்பத்தி தொழிற்சாலைகள் வந்து கண்டுபிடிக்கப்படணும், எல்லாமே முற்றுகையிட்டு முற்று முழுதாக அழிக்கப்படணும். இலங்கையிலிருந்து முற்று முழுதாக போதைப் பொருள் அழிக்கப்படணும். அப்பதான் எங்களுடைய இளைஞர்களையும் வந்து நாங்கள் காப்பாற்ற முடியும். இதுக்கிடையில இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வந்திருக்கு. என்னென்று சொன்னா, இதுக்குள்ள வந்து இந்த ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தியில ஈடுபட்டவர்கள் வந்து 3 பேர் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி 3 ஈரானியர்களை கூட்டிக் கொண்டு வந்து வேலைக்கு வச்சுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இந்த மாதிரியான போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யறதுல எக்ஸ்பர்ட்ஸ் போல நடக்குது. எனவே அவைக்கு சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு வச்சு அவையல் மூலமாக தான் இந்த உற்பத்தியெல்லாம் நடைபெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு என்ன செய்கிறோம், அந்த 3 பேருமே இப்ப நாட்டை விட்டு வெளியேறிட்டோமாம், ஈரானுக்கே திரும்பி போயிட்டோமாம் என்று சொல்லி இந்த விசாரணைகளை தெரிய வந்திருக்குது. எனவே ஐஸ் உற்பத்தி சாலையாக பயன்படுத்தப்பட்ட இரண்டாவது வீட்டையும் போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். இது அடுத்த அதிர்ச்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதானே. ஒரு வீட்டில் கிட்டத்தட்ட 50,000 கிலோ அளவுள்ள அந்த மூலப்பொருட்கள் அதை வந்து அங்க பதுக்கி வச்சவர் வந்து சம்பத் மனம்பேரி. அவர் வந்து இவ்வளவு காலம் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஒழிச்சு கொண்டு திரிஞ்சவர், போலீஸ்ல வந்து பிடிபடாமல். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து தன்னுடைய சட்டத்தரணி கூடாக நீதிமன்றத்துக்கு அறிவிச்சிருக்கார், தான் வந்து நீதிமன்றத்தில் சரணடைகிறதுக்கு ரெடியா இருக்கிறேன்னு சொல்லி. இதே மாதிரி இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன்ல இருந்து முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தினில இருந்து எல்லாருமே ஓடி ஓடி ஒழிக்கணும் அங்கேயும் இங்கேயும். எவ்வளவு காலம் ஒழிச்சிருக்கிறது, அப்புறம் திருப்பி வெளியில வெறினம். நான் நினைக்கிறேன் ஒழிச்சிருந்தோன்னு ட்ரை பண்ணினோம் போல நாட்டை விட்டு எப்படி அதை போவோம் என்று சொல்லி எதுவுமே சரி வரையில போல அப்புறம் திருப்பி வந்து போலீஸ்ல சரணடையணும் அல்லது நீதிமன்றத்தில் சரணடையணும். எனவே இப்ப சம்பத் மனம்பேரி வந்து நீதிமன்றத்தில் சரணடைய இருப்பதாக அவர் தன்னுடைய சட்டத்தரணி ஊடாக அறிவித்திருக்கிறார். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே 7ஆம் தேதி அவரை கைது செய்தது என்று சொல்லி ஒரு சில ஊடகங்களில் செய்தி வந்தது. நானும் இங்கே போட்ட ஒரு காணொலியில வந்து அவர் கைது செய்யப்பட்டதாக சொல்லியிருந்தேன் நான். ஆனால் வந்து உங்களில் சில பேர் வந்து அதை சுட்டி காட்டியிருந்த நீங்கள் இல்லை இல்லை அவர் கைது செய்யலை என்று சொல்லி. எனவே ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய கைதுகள் மாறி மாறி நடக்கிறபடியாலையும் கைது செய்கிறார்கள் பிணையில வாரதும் விளக்கமறியல வைக்கிறதும் கைது செய்யப்படுறதும் என்று தொடர்ந்து நடக்கிறதால ஒரே குழப்பமா இருக்கு, யார் யார் உள்ளுக்கு இருக்கணும் யார் யார் வெளியில் இருக்கணும் என்று சொல்லி. எனவே இப்ப வந்து இந்த சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட அவருக்கு எதிரான வழக்கு ஒன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இதற்கான அனுமதியை உயர் நீதிமன்றம் இன்று வழங்கியிருக்கிறது. என்னென்னு சொன்னா 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பாக அவர் மேல ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வழக்குக்கு போதிய அளவு சாட்சிகள் இல்லை, ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா முதல் அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்வோம் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தது. அதாவது அந்த வழக்கிலிருந்து முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவை வந்து நீக்கிறேன்னு சொல்லி, அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அவரை விடுவிக்கிறது என்று சொல்லி ஒரு முடிவெடுத்தது. ஆனா அந்த காணாமல் போன அந்த 11 இளைஞர்கள் இருக்கிறான் தானே, அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து விடவே இல்லை. அவர்கள் திரும்பவும் வழக்குக்கு மேல வழக்கு போட்டு உயர் நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு இல்லை இல்லை இந்த வழக்கை விசாரிச்சு தான் ஆகணும், இதுக்கும் முன்னாள் கடற்படை தளபதிக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி அவர்கள் திரும்பவும் வழக்கு போட்டதன் காரணமாக இப்ப உயர் நீதிமன்றம் என்ன செய்திருக்குன்னு சொன்னா முடிவெடுத்திருக்கிறார்கள், இந்த வழக்கை வந்து திரும்பவும் விசாரிக்கிறேன் சொல்லி, கடற்படை தளபதியை வந்து திரும்பவும் விசாரிக்கிறேன் சொல்லி இந்த வழக்கு விசாரணை வந்து ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். எனவே நாங்கள் இதில் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ ஒரு சில வழக்குகளை போட்டு அந்த வழக்கு வந்து ஆதாரம் இல்லை, போதிய அளவு சாட்சிகள் இல்லைன்னு சொல்லி தள்ளுபடி செய்யப்பட்டா, ஆனா அதுக்கு ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெளிவா தெரிஞ்சா நாங்கள் விடவே கூடாது. திரும்ப திரும்ப வழக்கு போட்டு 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 அதுக்கு ஒரு முடிவு ஒன்று காணணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில வந்து ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, வடக்கு பகுதியில வந்து ஏன் ஆட்கள் வந்து கைது செய்யப்படுறீங்கன்னு சொல்லி, வட பகுதியில வந்து சில ஊழல்வாதிகள் சில சில ஆட்கள் எல்லாம் இருக்கணும் என்று சொல்லி இப்ப சமூக வலைத்தளங்கள கருத்துக்கள் எல்லாம் பரவுது. ஆனா இந்த வரைக்கும் அவர்களின் கைது செய்யப்படலை என்ற கேள்வி வந்து மக்கள் மத்தியில இருக்குது. அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா அவர்களுக்கு எதிராக சரியான முறையில வந்து வழக்கு போடப்படையலை, இதுதான் காரணம்.
யாராவது ஒரு ஆள் வந்து சரியான ஆதாரங்களோட வழக்கு போட்டா, ஸ்ட்ராங்கா போட்டு இறுக்கினா கட்டாயம் கைது செய்யப்படுவார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வழக்குகள் போடப்படாத காரணத்தால தான் கைது செய்யப்படல. இப்ப வழக்கு போடக்குள்ளே வந்து சும்மா போட முடியாது என்ன, சரியான ஆதாரங்களோட போடணும். அப்படி போடாட்டி பிறகு அந்த வழக்கு போட்டவருக்கு எதிராக அது திரும்பிடும். ஏன் சொல்லுங்க பாப்போம், இதெல்லாமே வந்து சிவில் கேஸுகள் தானே. சிவில் கேஸுகள் வந்து இந்த மாதிரி தான் கிடந்து இழுபட்டு கொண்டே இருக்கும். திரும்ப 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 நீதிமன்ற படி ஏறி இறங்கி கொண்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு அலுவல் நடக்கும். எனவே வந்து போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணணும் என்று சொன்னா கட்டாயம் அந்த பிடியாணை என்று சொல்லுவோம், அரெஸ்ட் வாரண்ட், அது இருக்கணும் கட்டாயம். அது இல்லாம யாரையுமே அரெஸ்ட் பண்ண முடியாது. எனவே சரியான முறையில் வழக்கு போட்டா யாருமே கைது செய்யப்படுவார்கள் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். எனவே வடபகுதியில ஏன் கைதுகள் நடக்கல என்று சொல்லி ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்குது. அதுக்குரிய காரணம் வந்து அவர்களுக்கு எதிரான சரியான முறையில வழக்குகள் போடப்படல என்றுதான் மறக்க முடியாத உண்மை. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.